ஆஹா, யாருமே இல்லை. சூப்பரு, சூப்பரான இடம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு நமக்கு. பாத்திர வேண்டியதான், ஒரு கை பாத்திர வேண்டியதான். யாரும் இல்லை. இந்த அப்புறம் பார்த்துக்கலாம். இங்கேதான் இருக்கு. அடா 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 அடா. தீபாவளிக்கு கடை கடையா ஏறி இறங்கியிருந்தா கூட இந்த மாதிரி கிடைச்சிருக்காது. அருமையான சேலை. இந்த புடவையை தான் தேடி தேடி கண்டுபிடிக்க முடியாம போச்சு. இந்த அம்மா எடுத்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. துவைச்சு காய போட்டாங்க. அடுத்த வருஷம்லாம் நம்ம தீபாவளி முடிஞ்ச ஒரு வாரத்துல பெரிய பைய எடுத்துட்டு வரணும். இந்த கட்டப்பையெல்லாம் பத்தாது. அடா அடா அடா, அருமையா இருக்கு, நைஸா இருக்கு இந்த சாரி. செம்ம சூப்பரான சாரிகள். இதுக்கெல்லாம் ஜாக்கெட் எங்க துவைச்சு காய போட்டிருப்பாங்க பார்க்கலாம். இந்த பக்கமா தான் போட்டிருப்பாங்க. நம்ம பார்த்துருவோம், சீக்கிரம் பார்ப்போம். அதான் பைய போக மாட்டேங்குது. அட உள்ள உட்காரு. அடா அடா, நல்லா அமுத்தி பிடிச்சிக்கணும். ரைட். ஆஹ் இங்க பார்க்கலாம், அந்த பக்கம் பார்க்கலாம். ஆஹ் இங்கதான் இருக்கு. போகும்போது அந்த பூவையும் பொறிச்சிட்டு போகலாம். பூவு ஜாதி மல்லி ஜாக்கெட்டு குண்டமா ஜாக்கெட்டாட்டு இருக்குதே, பெருசா இருக்குதே. சரி பிடிச்சி வச்சுக்கலாம், ஓசியா கிடைக்கிறதானே. அட யாரோ வராங்களே, அம்மா கூப்பிட்டாங்களே, என்ன பண்ணலாம்? ஆ ஐடியா.
யாரும்மா அது? ஆ யாரோ உட்காந்துருக்குதாட்டிருக்குது. கேட்டு வேறு திறந்து கிடக்குது. ஆ இந்த ஆடு மாடு மேய்க்கிற திறந்து போட்டே போயிடுவானாட்டிருக்கு. யாரம்மா அது? ஆ என்ன பண்ணிகிட்ருக்கற? ஆ உட்காந்துருக்கிற வந்து எங்கேயோ. யாரும்மா அது வந்து உட்காந்துருக்குறீங்க?
ஆ ஒன்றும் இல்லைங்கக்கா, இங்கே எங்கள் வீட்டுக்கார் தண்ணி போட்டு வெத்தலை போட்டுங்கக்கா. அதனால் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒளிஞ்சிருக்கிறேனுங்கக்கா.
ஆடை அது பிராந்தி கடைக்காரன் அப்படித்தான் திறந்து போட்டுட்டு ஏழு கடை மூளைக்கு மூளை வச்சுருக்கிறாங்க. அப்புறம் இப்படித்தான் அப்புறம் ஆம்பளைங்க குடிச்சிட்டு அடிப்பாங்க.
ஆமாங்கக்கா, ஆமாங்கக்கா.
சரி நான் பார்த்துக்கிறேன். ஆ சரி, நீ அந்த கேட்டு வேறு அடைக்கணும், பூட்டிட்டு நேரம் ஆச்சு போகிறேன்.
ம். செத்த நேரம் உட்காந்துக்கிறேனுங்கக்கா. ஒரு
கேட்டு த திறந்து போட்டுருக்குது, நான் போய் பூட்டிட்டு போகணும், வீட்டுக்கு போகணும். ஆ போயிட்டு வா.
சரிங்கக்கா, நான் போகிறேங்கக்கா.
அடடா, இது என்ன பைய எடுத்து போறியா?
அது வந்து அது பைய
ஆ இது இந்த கண்ணு எடுத்துட்டு போ. சூதானமாக ஏதோ விழுந்துற போகுது, ஏதாவது வச்சு வச்சுக்கோங்க.
இல்லை, பார்த்துக்கிறேங்க.
ஆ.